அம்மா, என்னம்மாச்சு உங்களுக்கு?
என்ன ஆச்சா?
அம்மா, நீங்க வேணுமா எங்களுக்கு?
சென்டிமெண்டா பேசி செட் பண்ணிடுவ போல இருக்கு.
கண்ணுறங்க நேரமின்றி கனப்பொழுது உழைச்சிங்க. எங்க தேவை என்னன்னு கேட்காம செஞ்சீங்க.
என்ன டயலாக்டா! ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
எப்போதும் மக்களை தான் மனசுக்குள் நினைச்சிங்க. உடல் நலம் பார்க்காம ஏமா இப்படி களைச்சிங்க?
டேய், ஏன் அழுகுற? உங்க அம்மாவுக்கு ஒண்ணு ஆகாதடா.
அம்மா, என்னமாச்சு உங்களுக்கு?
என்னப்பா ஆச்சு?
பொது வாழ்வு போதுமுன்னு சுய வாழ்வை துறந்தீங்க. தமிழக நலனுக்கே தன்னையே இழந்தீங்க.
இங்க பாருடா.
எத்தனையோ போராட்டம் எல்லாத்தையும் வென்றீங்க. காலத்தின் வெள்ளத்தில் கரையேறி நின்றீங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா. பின்றாம்பா பின்றாம்பா.
என்னமாச்சு உங்களுக்கு? துஞ்சாமல் அஞ்சாமல் துணிவோடு நின்றீங்க. துஷ்டர்கள் கூட்டத்தை தூசி போல கடந்தீங்க.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா?
அரசியல் போர்க்களத்தில் அரசியா நின்றீங்க. அகிலமே எதிர்த்தாலும் நீங்க தானே வென்றீங்க. என்னமாச்சு உங்களுக்கு?
தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு.
நாங்க படும் பாடு அந்த கடவுளுக்கு தெரியலையா? நீங்க மட்டும் எங்களுக்கு பத்திரமா வேணுமம்மா.
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினவனா இருப்பான் போல் இருக்கே.
நீங்க இல்ல உலகத்தில் எதுக்கு நாங்க வாழணுமா?
என்ன எமோஷன் ரா, என்ன எமோஷன்.
அம்மா, என்னமாச்சு உங்களுக்கு?
இந்த இடம் தான் தெல்லிக்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நீங்க வேணுமா எங்களுக்கு? பயமா இருக்குமா?
ஏன் சிரிக்கிறீங்க?
அம்மா, என்னமாச்சு உங்களுக்கு? சீக்கிரம் வாங்கம்மா வீட்டுக்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை? ஒரு விளம்பரம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அம்மா அம்மா, நீ எங்க அம்மா? உன்ன பார்க்க ஊரே துடிக்கிதம்மா. தேடி பார்த்தேனே தினமும் நியூஸ, கண்ணா மூச்சியே வாணி வெளியே. அம்மா உன்முகம் பார்க்க இன்று நாடே தவிக்குது அம்மா. அம்மா அம்மா, நீ எங்க அம்மா? உன்ன பார்க்க ஊரே துடிக்குதம்மா.
ஆனா பேபி, இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் tamil nadu ல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.